வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தில்லி செங்கோட்டையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்கும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 21,000 ரூபாயாகவும் தியாகிகளின் குடும்ப ஓய்வூதியம் 16,500 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். புவி கண்காணிப்பிற்கான EOS 08 செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து நாளை விண்ணில் செலுத்தப்படுகிறது. USA Challengers tennis போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ஜீவன் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாகவும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தலைநகர் டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றினார். 21 குண்டுகள் முழங்க இந்திய விமானப்படையின் அதிநவீன ரகுரக 2 ஹெலிகாப்டர்கள் வானில் வரிசையாக ஒன்றன்பின் ஒன்றாக பறந்து தேசிய கொடி மீது மலர்களை தூவின. முன்னதாக முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தியாகிகளுக்கு நாடு தலை வணங்குவதாக கூறினார். வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் அனைத்து தடைகளையும் தாண்டி இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் உள்ள 140 கோடி மக்களும் இதற்கான உறுதியேற்று ஒரே பாதையில் பயணிக்க அவர் வலியுறுத்தினார். கிராம பஞ்சாயத்து முதல் மத்திய அரசின் அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்படும் என்றார்.
வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட நாட்டின் கோடிக்கணக்கான மக்களிடமிருந்து கருத்துகள் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் மத்திய அரசு அயராது உழைத்து வருவதாக குறிப்பிட்டார். உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், உள்ளூர் தயாரிப்புகளை ஊக்குவிப்போம் என்ற தாரக மந்திரத்துடன் மத்திய அரசு செயலாற்றுவதாக கூறினார்.
हमने वोकल फॉर लोकल का मंत्र दिया। आज मुझे खुशी है कि वोकल फॉर लोकल ने अर्थतंत्र के लिए एक नया मंत्र बन गया है। हर डिस्ट्रिक्ट अपनी पैदावार के लिए गर्व करने लगा है। वन डिस्ट्रिक्ट वन प्रोडक्ट का माहौल बना है। अब वन डिस्ट्रिक्ट वन प्रोडक्ट को वन डिस्ट्रिक्ट का वन प्रोडक्ट एक्सपोर्ट कैसे हो, उस दिशा में हर जिले सोचने लगे।
நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 கூடுதல் மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் என்று பிரதமர் அறிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளால் இளையோரின் தன்னம்பிக்கை அதிகரித்து பெரிய அளவில் சாதனை படைக்க அவர்கள் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டின் கல்வி அமைப்பை மேம்படுத்துவதற்கு புதிய கல்விக் கொள்கை வழிகோலும் என கூறிய பிரதமர், இளையோரின் திறன் மேம்பாட்டிற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற வீர வீராங்கனைகளுக்கு பாராட்டு தெரிவித்த பிரதமர், பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க உள்ள வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவது தொடர்பான கனவை நனவாக்க மத்திய அரசு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் கூறினார். நாட்டை வளர்ச்சியின் உச்சத்திற்கு கொண்டு செல்வதே மூன்றாவது முறையாக அமைக்கப்பட்டுள்ள தமது தலைமையிலான மத்திய அரசின் முக்கிய பணியாகும் என்று குறிப்பிட்டார். 5G சேவை வேகமாக வழங்கப்பட்டு வரும் நிலையில் 6G சேவைக்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பிரதமர் கூறினார். உலக வளர்ச்சியில் இந்தியாவின் பங்கு அதிகரித்துள்ள அதே வேளையில் நாட்டின் ஏற்றுமதியும் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டினார். சுற்றுலா, குறு சிறு நடுத்தர தொழில்கள், கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, வேளாண் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மேம்படுத்தப்பட்ட அமைப்பு நடைமுறையில் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். நாட்டை வலிமையாக்குவதில் விண்வெளித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் திட்டங்கள் விண்வெளித்துறையில் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். கடந்த காலங்களில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தி விண்வெளித்துறையில் மறுசீரமைப்பு திட்டங்களை அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். அண்மை நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரள மாநிலம் வயநாடு மக்களுக்கு மத்திய அரசு உறுதுணையாக நிற்கும் என உறுதியளித்தார். அண்டை நாடுகளில் வளம், அமைதியை இந்தியா விரும்புவதாக கூறிய பிரதமர், பங்களாதேஷில் விரைவில் இயல்பு நிலை திரும்பும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக பிரதமர் டெல்லி ராஜ்காட்டில் மகாத்மா காந்தியடிகளின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
रघुपति राघव राजा राम पतित पावन।
Bapu's legacy.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார்.
பின்னர் உரையாற்றிய முதலமைச்சர், வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் 75,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார். மாநிலத்தில் முதல்வர் மருந்தகம் திட்டம் பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்தப்படும் என்று கூறிய அவர், முதற்கட்டமாக 1000 மருந்தகங்கள் திறக்கப்படும் என்றார்.
பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்து ஆளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவியோடு 3 லட்சம் ரூபாய் மானிய உதவியாக அரசால் வழங்கப்படும். வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் 75,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க 1 கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலம் கடன் உதவி பெற வகை செய்யப்படும் என்றார். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 21,000 ரூபாயாகவும், விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கான மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 16,500 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்றார். தமிழ்நாட்டை தொழில் வளம் நிறைந்த வளமான மாநிலமாக்க தொழில்துறை உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், திருச்சி மற்றும் மதுரையில் புதிய டைடல் பூங்காக்கள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதை குறிப்பிட்டார். பெருமழை காலங்களில் இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகள் குறித்து முறையாக ஆய்வு செய்ய அரசு முடிவெடுத்துள்ளதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறைகளின் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திய 9 பேருக்கு நல்ல ஆளுமை விருதுகளை முதலமைச்சர் வழங்கினார். 2024ஆம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது முனைவர் குமரி அனந்தனுக்கு வழங்கப்பட்டது. கல்பனா சாவ்லா விருது வயநாடு நிலச்சரிவில் சிறப்பாக பணியாற்றிய நீலகிரியைச் சேர்ந்த செவிலியர் சபீனாவிற்கு வழங்கப்பட்டது. சிறந்த மாநகராட்சிக்கான விருதை கோவையும், சிறந்த நகராட்சிக்கான விருதை திருவாரூரும் பெற்றுக்கொண்டன. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆட்சித்தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருச்சி ஆயுதப்படை மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தஞ்சையில் ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம், திருப்பத்தூரில் ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ், நெல்லையில் ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன், திருவாரூரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ, சிவகங்கை மாவட்டத்தில் ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் உள்ளிட்டோர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையம் உட்பட மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் சுதந்திர தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. திருச்சி பாரத மிகுமின் நிறுவனம், சென்னை துறைமுகம் உள்ளிட்ட பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் சார்பிலும் இன்று தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தமிழ்நாடு வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் திருச்சியில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு ஸ்தூபியில் சுதந்திர தின விழா இன்று கொண்டாடப்பட்டது.
சுதந்திர தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் இன்று நடைபெற்றன. புவி கண்காணிப்பிற்கான EOS-08 செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து நாளை காலை மணி 9:17க்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. USA Challengers tennis போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதி சுற்றில் இந்தியாவின் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை அர்ஜென்டினாவின் கோமஸ் கிரீஸின் சிட்சிபஸ் இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தில்லி செங்கோட்டையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்கும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 21,000 ரூபாயாகவும் தியாகிகளின் குடும்ப ஓய்வூதியம் 16,500 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். புவி கண்காணிப்பிற்கான EOS-08 செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து நாளை விண்ணில் செலுத்தப்படுகிறது. USA Challengers tennis போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ஜீவன் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.